Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அங்காளம்மன் கோவில் திருவிழா ஆல்ரெடி நான் பார்ட் டூ வரைக்கும் அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் விலாக் வந்து பார்ட் த்ரீ வந்து நைட்டில் வந்து பாட்டு கச்சேரி ப்ளஸ் லைட் செட்டிங்லாம் இருந்துச்சு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோ இப்போ தாங்க அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இது வரைக்கும் வர்ஷினி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அம்பாள் வந்து பச்சை திருமேனியில் வந்து அழகாக காட்சி தந்தாங்க. அவங்கள வந்து மனசார தரிசிச்சுட்டு வெளில வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். பிரகாரத்தில் வெளி பிரகாரத்தில் ரொம்ப லைட் செட்டிங்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதையும் உங்களுக்காக கேப்சர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கோவிலில் வந்து அன்னதானம் நடைபெற்றிருந்து நடைபெற்று கொண்டிருந்துச்சு. அந்த டைமில் வந்து நாங்களும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டோம். இவங்க வந்து என் கூட பிஜி பண்ண ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்களும் அவங்க பேபிஸ்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அன்எக்ஸ்பெக்டடாக வந்து மீட் பண்ணோம். அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு இந்த பசங்கள்லாம் வந்து எங்கள் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஒரே பிளேட்லேயே வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பக்க அந்த ஊர்க்காரவங்களும் வந்து ரொம்பவே அழகாகவும் எங்களை வந்து விருந்தோம்பலாக ரொம்ப விருந்தோம்பலாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து உள்ளே எப்படி பச்சை திருமேனியோட காட்சி தந்தாங்களோ அதே அவ்வளோ கொள்ளை அழகோட ஒரு க்ரீன் கலர் சாரியில் அம்பாள் வந்து ஒரு என்ன அவதாரம்னு எனக்கு சரியாக தெரியலை. அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காட்சி தந்தாங்க.
இதுதான் என் அம்மாவுக்கு. இது வந்து பச்சை,
என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க பாரு. பல்பம் வாங்கிட்டு அது குண்டு வாங்கிட்டு வந்திருக்கா. குண்டு என்ன வாங்கி
இது வந்து பச்சை, இது வந்து நீலம், இது வந்து வெள்ளை, இது வந்து வெள்ளை.
ஆ
இது வந்து சிவப்பு, இது வந்து மஞ்சள்.
ஏங்க இது கோலி குண்டுங்க.
அஞ்சு கோல்டு குண்டு வாங்கிட்டேன்.
கோலி குண்டு எப்படி விளாடுவ?
வாங்கி வச்சிருக்கான்.
வீட்டுக்கு போய் விளையாடுவேன்.
சின்னாண்டு வந்து வாயில எடுத்து வச்சுக்கோ, அதுக்கு தானே வழி பண்ணிட்டு இருக்கீங்க.
அவன் கோவில்ல
நோ
சின்னாண்டு வாயில வச்சுக்கோ வந்து.
இருக்கும் மேல பக்தி.
எப் பச்சை பச்சை நல்லா தெரியுதா?
இல்ல பச்சை கலர்ல இருக்கு, அதான் பச்சை பச்சைன்னு இருக்கா.
இதுல வந்து மஞ்சள், இது வந்து சிவப்பு, கோழி குண்டு. எல்லாமே.
இப்போ நம்ம போயிட்டுருக்க கோவில் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரே மண்ணில் ரெண்டு அங்காளம்மன். அந்த அங்காளம்மன் தாயை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஆதி அங்காளம்மன். இவங்க வந்து பக்கத்தில் வந்து அன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனால நான் உங்ககிட்ட கருவறை அங்காளம்மனை உங்ககிட்ட காமிக்கலை. இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த அங்காளம்மன் உக்கிரமாகவும் இந்த அங்காளம்மன் பார்த்திங்கன்னா குழந்தை திருமேனியுடன் காட்சி தராங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நாங்களும் வந்து மனதார சாமியை தரிசிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா சன்னதியிலேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பாவுக்கு வந்து நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்கூலு. நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமாக பாப்பாவை தூங்க வைக்கிறோமோ மார்னிங் அந்தளவுக்கு சீக்கிரமாக வேக்கப் ஆவாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலில் ஆனுவல் டே ப்ராக்டிஸ் இருக்கிறதுங்கிறதால அவங்க கொஞ்சம் டான்ஸும் ஆடணும். அப்புறம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்கன்னா காலையில் எழுந்திருக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால நாங்கள் கொஞ்சம் நேரத்துலேயே கூப்பிட்டு வந்துட்டோம். பாப்பாவை கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி டான்ஸ் அங்கே நிறைய சாங்கும் டான்ஸும் இருந்துச்சு. ரொம்ப டீசெண்டாகவே நடந்துச்சுங்க திருவிழா. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பாட்டு கச்சேரிக்கெலாம் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் அவங்க வந்து போகணும். ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோடு பார்த்த பாட்டு கச்சேரினா இந்த பாட்டு கச்சேரி தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோவை வந்து அந்த காட்டு நெமிலி அந்த கோவில் திருவிழாவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுறது மூலயமா அங்காளம்மனுடைய பெருமைகள் வந்து எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் திருவிழா வந்து நம்ம ஒரு வீடியோஸ் அனுப்பணுன்னாலும் இல்லை நிறைய பேர் வெளியில் இருப்பாங்க, இந்த திருவிழாவை வந்து லைவாக பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் ஃபோட்டோ எடுத்தாலும் ஒரு லைவில் பார்த்த மாதிரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணாலும் அந்த வீடியோ வந்து ரொம்ப லாங் வீடியோலாம் வந்து வாட்ஸ்அப்லேயோ இதுலேயும் நமக்கு வந்து ஷேர் ஆக சப்போர்ட் ஆகாது. அந்த மாதிரி இருக்க டைமில் இந்த வீடியோவை நீங்கள் ஜஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிட்டால் மட்டும் அவங்க அந்த லிங்க்கை டச் பண்ணாலே வீடியோ வந்து ஓப்பன் ஆகும். அங்காளம்மனுடைய பெருமைகள் வந்து நிறைய பேருக்கு தெரியும். அதனால அந்த ஊரில் யாராவது வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த கோவில் திருவிழாவை அவங்களும் லைவாக பார்த்தது பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வெக்காளியம்மன் இருக்காங்க இல்லைங்களா, அந்த வெக்காளியம்மன் வந்து அதே நேராக வந்து ரோட்டில் ஒரு சாமி இருக்காங்க. அவங்க வந்து நம்ம லாரி பஸ்ஸு இந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் காவல் தெய்வமாக இறங்கி உள்ளே வந்து சாமி கும்பிட முடியாதவங்களுக்கு அங்கேயே கற்பூரம் இந்த மாதிரி ஏற்றிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே இருக்குங்கிறதால அங்கே முன்னாடியேவும் வெக்காளியம்மன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டு கச்சேரி ரொம்பவே நல்லாவும் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது கூட்டமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஏரி ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. என்ன ஏரின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அந்த பாட்டு கச்சேரி பார்த்திங்கன்னா அந்த ஏரிக்குள்ளே தாங்க நடந்துட்டு இருந்துச்சு. அதான் ஏரின்னு சொல்கிறேன். ரொம்பவே ஃபுல்லாக கூட்டம் வந்துச்சுங்க. வெளியூர்லேருந்துலாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அலௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அதனால் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த எட்டு நாளும் வந்து பாட்டு கச்சேரி நடைபெறும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு உபயதாரர்கள் வந்து அந்த பாட்டு கச்சேரிக்கான செலவுகள் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க வச்சு ஏற்பாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் லைட் செட்டிங் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு, அழகாக இருந்தாங்க. அம்பாலும் வந்து மின்னொளியில் வந்து மின்னிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே அழகாக அம்பாள் வந்து கருவறையிலேயே காட்சி தந்தாங்க. ப்ளஸ் வந்து நம்ம உற்சவத்துக்கு ரெடியாக இருக்காங்க இல்லையா உற்சவ மூர்த்திகள், அவங்களும் அவங்களும் அலங்காரம் பண்ணி அழகாக ரெடி ஆயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்காளம்மன் தாய் வந்து ஊர் சுற்றி வரத்துக்காக ரெடியாகி அலங்கார அலங்காரத்தில் ரெடியாகி உட்காந்துருக்காங்க. அவங்க பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பார்க்கறதுக்கே வந்து ஒரு செம்மையாக ஒரு மெய் சிலிர்த்தது. யாருக்கெல்லாம் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கங்க வீடியோவுக்கு. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்.
ஒரு கலைஞர்களுக்கு என்ன தேவைப்படும்? ஜஸ்ட் ஒரு பாராட்டும், ஜஸ்ட் ஒரு கைத்தட்டும், அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு யூடியூப்லேயும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து, ஓ இந்த வீடியோ நம்ம நிறைய லைக் பண்ணியிருக்காங்க, அப்போ இந்த வீடியோ வந்து பீப்புள்ஸ்க்கு பிடிச்சிருக்கு, நம்ம இந்த மாதிரி மேக் பண்ணி போடலாம்னு நமக்கு தோணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you dears.